சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவில் புதிய உச்சத்தை அடைந்து சவரனுக்கு எண்ணூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து நான்காயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த சில தினங்களாக தங்கம் மற்றும் வெள்ளி விலை கடும் ஏற்றத்துடன் காணப்படுகிறது. தங்கம் விலை நேற்று முன்தினம் சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து இரண்டாயிரத்து ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இதனையடுத்து நேற்று சவரனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து மூவாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று கிராமுக்கு நூற்று பத்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பதிமூன்றாயிரம் ரூபாய்க்கும் சவரனுக்கு எண்ணூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து நான்காயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் வெள்ளி விலை வரலாறு காணாத அளவில் புதிய உச்சத்தை அடைந்துள்ளது. இன்று ஒரே நாளில் வெள்ளி விலை கிராமுக்கு இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் இருநூற்றி எழுபத்தி நான்கு ரூபாய்க்கும் கிலோவுக்கு இருபதாயிரம் ரூபாய் அதிகரித்து ஒரு கிலோ இரண்டு லட்சத்து எழுபத்தி நான்காயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.